அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் மார்கழி மாதத்தில் வரும் குபேர அஷ்டமி. பிரியாணி இலை அல்லது பேப்பரில் பணத்தை ஈர்க்கும் இந்த வார்த்தையை ஒரே ஒரு முறை எழுதி பணம் வைக்கும் இடத்தில் வைத்து பாருங்கள். காந்தம் போல் பணத்தை கவர்ந்திழுக்கும். பொதுவாகவே மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாட்களுமே பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானது. இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதிகளுக்குமே அதிகப்படியான சிறப்புகள் இருக்குங்க. மேலும் வியாழக்கிழமையினாலே அது குபேரருக்கு உரியது. அதே போல இந்த அஷ்டமி திதி பைரவருடைய வழிபாட்டிற்கு அடுத்தபடியாக சிவபெருமானின் தனஸ்வரூபமான ஐஸ்வர்யேஸ்வரருக்கும் உகந்தது. போன பதிவுல கூட நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய ஐஸ்வர்யேஸ்வரருடைய நாம ஜபத்தை பற்றி பார்த்திருந்தோம். நம்ம சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். மேலும் இந்த வீடியோவோட ஐ பட்டன் மற்றும் லிங்க்லையும் நான் கொடுக்கறேங்க. தேவைப்பட்டவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. நாளைய தினம் பணவசிய தாந்திரிகங்கள் செய்வதற்கு மிகவுமே சிறப்பான ஒரு நாள். நாம் எழுத வேண்டிய அந்த பணவசிய வார்த்தை என்ன, அதை எந்த நேரத்தில் எழுதணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம யூடியூப் சேனல்ல பணவசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட இல்லை. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதே போல பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த வார்த்தையை எழுதி பணம் வைக்கும் இடத்துல நீங்க வைக்கலாம். பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாதுங்க. கணவர் இப்ப வேலைக்கு போறாருன்னா மனைவி நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். மனைவியும் வேலைக்கு போறாங்கன்னா கணவர் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இது போல ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த உறுப்பினர் வேணாலும் இந்த மெத்தட் நீங்க யூஸ் பண்ணலாம். அந்த குடும்பத்திற்கே நல்ல பண வசியம் ஏற்படும். அதே போல இந்த பணவசிய வார்த்தையை எழுதி உங்களுடைய மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் மற்றும் வேலட்ல கூட நீங்க வைக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு சொல்றேங்க. இப்ப வீட்டுல நாலு பேர் நீங்க மணி பர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா நாலு பேருமே தனித்தனியா பேப்பர்ல அல்லது பிரியாணி இலையில இந்த பணவசிய வார்த்தையை எழுதி நீங்க வச்சுக்கலாம். வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருடைய பீஜாட்சரம் கலந்த ஒரு பணவசிய வார்த்தையை தாங்க நம்ம எழுத போறோம். இந்த பீஜம் அப்படின்ற வார்த்தைக்கு விதைன்னு பொருள். ஒரு விதை அளவில் சிறியதாக இருந்தாலும் அதை வளமான மண்ணுல விதைச்சு தேவையான அளவிற்கு சூரிய ஒளியும் தண்ணீரும் கொடுக்கும் பொழுது அந்த விதை விருட்சமாக மாறும், அதாவது மரமாக மாறும். அதே போலதாங்க இந்த பீஜாட்சர மந்திரத்தை சரியான முறையில நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலன்கள் அளப்பரியதாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு மூன்று வகையான பொருட்களை நீங்க எடுத்துக்கலாம். பிரியாணி இலை அல்லது அரச மர இலை அல்லது ஒரு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர், அதாவது கோடு போடாத ஒரு வெள்ளை நிற பேப்பரை நீங்க எடுத்துக்கோங்க. மிகவுமே சிறிய மந்திரத்தை தாங்க நம்ம எழுத போறோம். அதனால ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் இருந்தாலே போதும். பிரியாணி இலை எடுக்க போறவங்க சைஸ் கொஞ்சம் சின்னதா இருந்தா கூட பரவாயில்லங்க, ஆனால் கிழியாத ஓட்டைகள் இல்லாத இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. பிரியாணி இலைக்கு வசிய சக்தி அதிகம். இதில் எழுதக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆற்றல்கள் பெருக ஆரம்பிக்கும். ஆல்ரெடி சில பதிவுகள்ல கூட நம்ம பார்த்திருப்போம். இந்த பிரியாணி இலையில சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கடன் தீரணும், கடன் அடைந்து விட்டது, அடகு வைத்த நகையை மீட்டு விட்டேன், இது போல எழுத சொல்றாங்க. இந்த பிரியாணி இலையில கடன், அடகு போன்ற எந்த விதமான நெகட்டிவான வார்த்தைகளையும் எழுதவே கூடாதுங்க. கடன் அடகுன்ற வார்த்தையை நாம் பிரியாணி இலையில் எழுதும் பொழுது அது இன்னமும் அதிகமான கடனையும் அடகு வைப்பதற்கான சூழ்நிலையும் தாங்க உருவாக்கும். சோ இந்த பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க எப்படி எழுதலாம்னு கேட்டீங்கன்னா, கடன் மற்றும் அடகு வைத்த நகை சொத்துக்களை மீட்கணும்னா அதற்கு நமக்கு தேவைப்படுவது பணம் தாங்க. சோ அந்த கடன் அடைய அல்லது நகையை மீட்க எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணம் கிடைத்து விட்டதாக அல்லது அந்த பணத்தை பெறுவதாக நம்ம எழுதணும். கடன் அடகுன்ற வார்த்தைக்கு பதிலாக பணம்ன்ற வார்த்தையை நாம் எழுதும் போது பணம்ன்ற வார்த்தைக்கு ஆற்றல் பெருகி அது பணவரவை அதிகரிக்கும். சோ பிரியாணி இலை அல்லது அரச மர இலை எதுவாக இருந்தாலுமே பாசிட்டிவான வார்த்தைகளை தாங்க அதுல நம்ம எழுதணும். சோ இந்த மெத்தடுக்கு சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த இலை கிடைக்காதவங்க நீங்க அரச மர இலையை கூட பயன்படுத்திக்கலாம். சிட்டில இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அரச மர இலை சுலபமாக கிடைக்குதுங்க. நிறைய கோவில்கள்ல பார்த்தோம்னா இந்த அரச மரம் இருக்கும். கோவில் அல்லது ரோட் சைட்ல இருக்கக்கூடிய எந்த மரத்தில் வேணாலும் இந்த இலையை நீங்க பறிக்கலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு அரச மரத்திலிருந்து இலையை நம்ம எடுக்க கூடாதுங்க. சோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க கொஞ்சம் முன்னாடியே இந்த இலையை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கீழே உதிர்ந்திருக்கக்கூடிய இலையை நம்ம எடுக்க கூடாதுங்க. மரத்திலிருந்து ஃப்ரெஷ்ஷா தான் நம்ம பறிக்கணும். சுத்தமான ஒரு நல்ல இலையா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. அல்லது உங்களுக்கு எத்தனை இலைகள் வேணுமோ அதை நீங்க பறிச்சுக்கோங்க. அரச மர இலைக்கு வசிய சக்தியுடன் தெய்வீக தன்மையும் இருக்குங்க. சோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அரச மர இலையை நீங்க எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை அல்லது அரச மர இலை ரெண்டுமே கிடைக்காதவங்க மட்டும் நீங்க ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்ப நம்ம பார்க்க போகும் பணவசிய வார்த்தையை கிரீன் கலர் பென்ல மட்டும் தாங்க எழுதணும். பச்சை நிறம் குபேரருக்கு உரியது. மேலும் பணவசியம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பச்சை நிறத்திற்கு உண்டு. சோ கிரீன் கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பேப்பர்ல எழுத போறவங்க நீங்க கிரீன் கலர் பென்சில்ல கூட எழுதிக்கலாம். ஆனால் இலையில எழுத போறவங்க நீங்க பென்சில் பயன்படுத்தாதீங்க. நாம் எழுதக்கூடிய இந்த பணவசிய வார்த்தை கொஞ்சம் போல்டா அழுத்தமாக தெரியணும். அதனால நீங்க பென், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எந்த நேரத்துல எழுதணும்னு பார்த்தோம்னா முதல் விஷயம் அஷ்டமி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் முதல் நாளைய தினம் ஜனவரி நான்காம் தேதி இரவு பத்து மணி ஐந்து நிமிடங்கள் வரை அஷ்டமி திதி இருக்குங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பணவசிய வார்த்தையை இன்றைய தினம் இரவு நேரத்துல எழுதலாமான்னு கேட்டீங்கன்னா நாளைய தினம் எழுதுவது தாங்க முழுமையான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏன்னா வியாழக்கிழமையும் அஷ்டமி திதியும் சேருகின்ற நாள் தாங்க குபேர அஷ்டமியாக கருதப்படுது. நாளைய தினம் விடியற்காலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க எழுதலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சிறப்பான நேரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்குங்க. ராகு கால நேரத்தில் நாளைய தினம் இந்த வார்த்தையை எழுதுவது இன்னமும் கூடுதல் பலன்களை நமக்கு கொடுக்கும். நாளைய தினத்திற்கான ராகு கால நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை இருக்கும் நேரம். சோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம் எழுத வேண்டிய அந்த பணவசிய வார்த்தை என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான அதே நேரத்தில் ஆற்றல் மிக்க பணவசிய வார்த்தை இது. ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினால் போதும். எழுதிட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணிப்பர்ஸ், ஹேண்ட்பேக், வேலட்னு எங்க வேணாலும் வைக்கலாம். ஒரு மூன்று இடங்கள்ல நீங்க பணம் வச்சிருக்கீங்கன்னா அந்த மூன்று இடத்திலும் இதே போல நீங்க தனித்தனியாக எழுதி வைக்கலாம். எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இதை நீங்க மாற்றணும்னு கேட்டீங்கன்னா இதை மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பர் அல்லது இலை கிழிந்து விட்டாலோ அல்லது தொலைந்து விட்டாலோ புதியதாக இதே போல நீங்க எழுதி வைங்க. என்னைக்கு இதை செய்யணும்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமைகளில் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, அஷ்டமி, சஷ்டி மற்றும் பஞ்சமி திதி வரும் நேரத்தில் நீங்க செய்யலாம். பழைய கிழிந்து போன இலை அல்லது பேப்பர் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதை நீங்க எரிச்சிடுங்க. எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் அதை நீங்க எரிக்கலாம். சோ இத்தனை நாட்களுக்கு ஒரு முறை மாற்றணும்னு கிடையாதுங்க. தொலைந்து விட்டாலோ கிழிந்து விட்டால் மட்டுமே நீங்க மாற்றுங்க. அதே போல தமிழ்ல மட்டும்தான் எழுதணும் அல்லது இங்கிலீஷ்ல மட்டும்தான் எழுதணும்னு கிடையாதுங்க. உங்களுடைய லாங்குவேஜ் எதுவோ, எந்த மொழியில எழுதினா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா சௌகரியமா இருக்குமோ அந்த மொழியில நீங்க எழுதுங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல நாளைய அற்புதமான நாளில் இந்த எளிமையான தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கிறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த மூன்று சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோட லிங்கையும் இப்ப இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.